Om Saravanabhava. Welcome back to my channel. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் டெம்பிள் பற்றி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இது வந்து முருகன் கோவிலோட மெயின் வாசல், மெயின் என்ட்ரன்ஸ் சொல்லலாம். இந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனால் வாக்கிங் தான் போகணும். எல்லாம் வண்டி வந்து அலோவ் கிடையாது. இது வந்து மெயின் முக்கிய வாசல் இது. இது முன்னாடி பார்த்தா உங்களுக்கு அன்னதான கவுண்டர். இங்கே காலையில் 6 மணிக்கு டிஃபன் 8 மணி வரை இருக்கும். அதுக்கப்புறம் 8 to 8 வந்து உங்களுக்கு ஃப்ரீ அன்னதானம் இருக்கும். எப்போ வேணால் நீங்கள் போய் சாப்பிடலாம். இது வந்து ரைட் சைடில் இந்த கூட்டம் வந்து உங்களுக்கு சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்க கவுண்டர். இது வந்து ராஜகோபுரம் இப்போ அண்டர் ரெனோவேஷனில் இருக்கு. சீக்கிரமாகவே ஒரு புது ராஜகோபுரம் நமக்கு பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த அன்னதான கவுண்டர் சைட்லேயே வந்து உங்களுக்கு இந்த ஃப்ரீ சர்வீஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். யாராவது வயசானவ யாராவது இருந்தால் இந்த ஃப்ரீ சர்வீஸ் யூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ தரிசனம் லைனு. எப்போதும் கூட்டம் இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீ தரிசனம் லைனு இங்கேருந்து ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அது மாதிரி இது வந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோஸ் இது யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு மெயின் அட்ராக்டிவ், ஒரு அட்ராக்ட் பாயிண்ட்டு, அட்ராக்ஷன் பாயிண்ட்டு. இங்கே தான் எல்லாம் ஒரு ஆல்மோஸ்ட் வீடியோஸ் எல்லாம் எடுப்பேன். பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. நான் போன அன்றைக்கி வந்து அவ்வளோ கூட்டம் கிடையாது, ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இங்கே குளிச்சு அதுக்கப்புறம் ரைட் சைடில் இந்த ப்ளூ ஷர்ட்டு தெரியுது உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு நாழிக்கிணறு போன வழி. இதுதான் நாழிக்கிணறு மெயின் என்ட்ரன்ஸ் கவுண்டர்னு சொல்லலாம். கவுண்டர்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்து இப்படி கீழே போகணும், ஸ்டெப்ஸ் இருக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இறங்குங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப்பரின்னு இல்லை, வெட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க, கவனமாக போங்க. அது மாதிரி சைடில் ரெயிலிங்ஸ் இருக்குது, கொஞ்சம் ரெயிலிங்ஸ் பிடிச்சி நீங்கள் போங்க. நான் போன அன்றைக்கி வந்து நான் சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு, 4:30 5 மணிக்கு தான் நான் போனேன். அவ்வளோ கூட்டம் இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் நான் போகும்போது அரௌண்ட் 6 ஹவர்ஸ் வந்து நான் லைன்லேருந்து தான் இங்கே ரீச்சே ஆனது. 6 ஹவர்ஸ் ஆச்சு எனக்கு. இன்றைக்கி ஏதோ அதிசயமாக இங்கே கூட்டம் இல்லை சுத்தமாக. போனேன். இங்கே வீடியோ அலோவ் கிடையாது. எப்படியோ ரிக்வெஸ்ட் பண்ணி நான் கேமரா கீழே வர எடுத்துகிட்டு போனேன். இந்த மாதிரி உங்கள்ட்ட பேக்கில் இருந்தால் இந்த ரைட் சைடில் உங்களுக்கு வச்சு நீங்கள் போய் குளிச்சுட்டு வரலாம். இந்த தண்ணி உங்கள் மேலே பட்டாலே ரொம்ப ரொம்ப புண்ணியம். இது பாருங்கள், முன்னாடி நாழிக்கிணறு உங்களுக்கு ஒரு கிளியர் வியூ தெரியும், பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு பாட்டிலில் தண்ணி எடுக்கணும். இந்த கிரில்ஸ் பார்க்குது, இங்கே தண்ணி இருக்கும். அந்த தண்ணி நீங்கள் பாட்டிலில் எடுத்துடலாம். இதுதான் ஐயா வேண்டாம் சொன்னேன், அதை எடுத்தேன். இதான் நாழிக்கிணறு. அங்கே குளித்து நீங்கள் ஈவினிங் டைமாக இருந்தால் இது மாதிரி கோவில் தேவயானை சூப்பராக இருக்கும், க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இங்கே கோவில் முன்னாடியே இருக்கும். நீங்கள் குளிச்சு வந்து டேரெக்டாக இங்கே வந்து ஏதாவது சின்ன ஒரு தட்சிணை மாதிரி நீங்கள் ஏதாவது யானை கையில் கொடுத்தா அது உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவேன். கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்க. ஏன்னா யானை இது வந்து உங்களுக்கு தெரியும், குருவோட ஆதிக்கம். அதனால் யானையோட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஆசீர்வாதம் வாங்குங்க. ஏன்னா நான் போன அன்னைக்கு அந்த ரூட்டை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனால் உங்களுக்கு கீழே வந்து தொண்டி விநாயகர் இருக்கும். இங்கே வந்து நம்ம முருகன் கோவில் உள்ளே போகணும் முன்னாடி இங்கே வந்து கும்பிட்டு தான் உள்ளே போகணும். இங்கே ரைட் சைடில் உங்களுக்கு கடை இருக்கும் கண்டினியூ. அங்கே வந்து தேங்காய் வாங்கி அது தேங்காய் வந்து நீங்கள் 3 தவணை உங்கள் க்ளோக் வைஸ் உங்கள் தலை மேலே 3 தவணை சுற்றி இந்த இடம் இருக்குது தேங்காய் உடைக்கிறதுக்கு. இங்கே உடைச்சி கும்பிட்டு விநாயகரை கும்பிட்டு நீங்கள் முருகன் கோவில் போகலாம். நான் போன அன்றைக்கி ஏதோ அதிசயமாக எனக்கு லக்கிலி அன்றைக்கி தங்கத்தேர் அன்னைக்கு எடுத்துருந்தேன். அந்த தங்கத்தேர் வந்து அது ஃபுல்லாக கோவில் ஃபுல்லாக சுற்றும், இது ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றும். அது வந்து நான் லோக்கலே அங்கே கேட்டேன். கேட்டுக்கும்போது என்ன சொன்னேன்னா, இது வந்து அட்வான்ஸாக ரெஜிஸ்டர் பண்ணுமா, அது ஒரு டிக்கெட்டு ஏதோ டிக்கெட் பேஸ் தான் அது. அது வந்து ரெஜிஸ்டர் பண்ணால் இது மாதிரி தங்கத்தேர் அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக, நாள்னா சாயங்காலம் 6 o'clock இது தங்கத்தேர் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். கோவில் முன்னாடின்னு ஸ்டார்ட் ஆகி ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி இங்கே வந்து எண்ட் ஆகும். இது நீங்கள் எப்பாவது போன மாதிரி இருந்தால் அது பாருங்கள். இது டெய்லி இருக்குமோ எனக்கு டவுட்டு தான். ஏன்னா நான் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, Tuesday and Thursday 100% யாராவது புக்கிங் பண்ணுவேன். டியூஸ்டேனா நம்ம முருகன் ஸ்பெஷல் டே. அது இல்லாமல் தேர்ஸ்டே வந்து திருச்செந்தூர் இதுக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே. அதனால இந்த 2 நாளும் 100% இருக்கும். நீங்கள் இப்போ அது போன மாதிரி இருந்தால் இது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு முருகரை வந்து ரொம்ப க்ளோஸாக பார்க்கலாம். பாருங்கள், இங்கே ரொம்ப பக்கத்துலேயே நீங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கலாம், முருகர் பிளெஸ்ஸிங்ஸு. இது நான் அன்றைக்கி லைவ் போட்டிருந்தேன். ஹோப்ஃபுல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நான் திருச்செந்தூர் எப்போ போனாலும் இது மாதிரி ஏதாவது ஒரு மெயின் இவெண்ட் இருந்தால் நான் 100% லைவ் போடுவேன். பாருங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இது யார் ரெஜிஸ்டர் பண்ணதோ அவங்க தான் முன்னாடி இந்த கயிறு இழுத்துட்டு போகும். அதுக்கப்புறம் நான் டேரெக்டாக அன்னதானம் சாப்பிட போனேன். போனால் உங்களுக்கு இது மாதிரி ஒரு டோக்கன் கிடைக்கும். டோக்கன் கிடச்சி உள்ளே போனாலே நல்லா ரொம்ப டிசிப்ளினாக இருக்கும். ஒரு 210 பேர் வந்து ஒரு சீட்டிங்கில் உட்காருறோம்.
அங்கே க்ளீனிங்காக இருந்தாலும் ரொம்ப க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. சாப்பாடு அது மாதிரி வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்கள் எப்பாவது போனால் 100% டேஸ்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஸ்கிப் பண்ணாங்க, ஏன்னா கூட்டம் கூட்டம்னு சொல்லிட்டு. கூட்டம் ஒன்றுமே இல்லை, ஒரு 30 to 40 minutes இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். சாம்பார்லாம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அது சாப்பிட்டா அதுக்கப்புறம் நான் பின்னாடியே நம்ம நாழிக்கிணறு பின்னாடி இது மாதிரி மூவர் சமாதின்னு ஒரு கோவில் இருக்குது. எனக்கு தெரியல, ரொம்ப பேர் இது தெரியுமா தெரியாது தெரியாது. ஆனால் அங்கே போங்க நீங்கள், கோவில் ரொம்ப, ஏன்னா இது 3 சித்தர் வந்து ஜீவ சமாதி இங்கே இந்த கோவிலில். ஆனால் இது ஏன் ஃபேமஸ் கோவில்னா, இந்த 3 சித்தரும் வந்து இந்த திருச்செந்தூர் கோவில் கட்டின டைமில் இவங்க பங்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. இவங்க 3 சித்தரும் இங்கே வந்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பீஸாக இருக்கும், ரொம்ப சைலன்ஸாக இருக்கும் கோவில். நீங்கள் 100% போனால் இங்கே போங்க. அது மாதிரி இங்கே வேப்ப மரம் நான் இது மாதிரி எங்கேயும் பார்த்ததும் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரக்சர்லேயே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு இது முன்னாடி பார்த்துருப்பேன், அந்த என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப சாமி அவங்கள்ட்ட நான் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னேன்னா, ஒருத்தர் ஆக்சுவலி இங்கே முறை என்னென்னா, நீங்கள் திருச்செந்தூர் வந்து கடலில் அப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சு அதுக்கப்புறம் டைரெக்டாக வந்து இந்த கோவிலில் வந்து நீங்கள் 3 சமாதி, இங்கே 3 ஜீவ சமாதியிலும் கும்பிட்டு அவங்கள்ட்ட அனுமதி வாங்கி தான் நீங்கள் முருகரை பார்க்கணும், அப்படி தான் இங்கே தான் முறைன்னு அவங்க சொன்னாங்க. அது எவ்வளோ இது எனக்கு தெரியாதுங்க. இது ஃபாலோ பண்ணவங்க இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் அது பின்னாடியே உங்களுக்கு வந்து ஒரு ஐயா கோவில் இருக்குது. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, வெளியினே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பக்கத்துலேயே இருக்கும் உங்களுக்கு, கடல் பக்கத்துலேயே இருக்கும். அதனால் ரொம்ப நல்ல காற்று, நல்ல கூலாக இருக்கும் ஏரியா. இது வந்து என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸு. இந்த கோவிலில் வந்து எப்படின்னா, ஐயாவது வந்து ஒரு சிலை அது மாதிரி ஃபோட்டோவோ ஒன்றுமே இல்லை. ஒரு ஃப்ரெண்டில் பார்த்தா ஒரு வேல் மட்டும் தான் தெரியுங்க. உள்ளே போகும்போது நீங்கள் ஷர்ட்டு கழட்டி தான் உள்ளே என்ட்ரன்ஸ் போகணுன்னா உள்ளே ஷர்ட்டு கழட்டி தான் போகணும். அது இல்லாமல் இது ஐயா கோவிலில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பேஸ் இருக்குதுங்க. அங்கே நீங்கள் வேணால் ஒரு 1 hour 2 hour வந்து கொஞ்சம் ரெஸ்ட் பண்ண மாதிரி இருந்தாலும் நல்ல காற்று, நல்ல கூல் காற்று இருக்கும், கடல் காற்று வரும். இங்கே ஸ்பேஸ் இருக்குது, வந்து இங்கே ரெஸ்ட் பண்ணலாம். நானும் இங்கே ஒரு 1 hour 2 hour rest பண்ணி தான், நான் நைட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம், அப்போ நீங்கள் வெளியே போகணும். அதுக்கப்புறம் கடற்கரைக்கு வந்தேன் நைட்டு. நைட்டுனா நான் போனால் சனிக்கிழமை, என்னால் அவ்வளோ கூட்டம் இல்லை. இதே வந்து நீங்கள் பௌர்ணமி அது மாதிரி டைமாக இருந்தால் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் வீடியோ பார்த்துருக்கோம். இது வந்து அரௌண்ட் ஒரு 2 o'clock வீடியோங்க. இது வந்து ஏர்லி மார்னிங் நான் ஒரு 4, 4:30 அது மாதிரி நான் மறுபடியும் குளித்து போய் சாமி கும்பிட்டேன். அப்போ அவ்வளோ கூட்டம் இல்லை. கும்பிட்டு வந்து back to station and back to home. Thank you for your support. புதுசாக பார்க்கணுமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.